இப்போ நம்மளோட சரௌண்டிங் தமிழ்நாடு.
ஒரு நிமிஷம் சார். ஏய் டீம் என்னாச்சுப்பா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
என்ன சார்?
சைபர்லேருந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு.
என்ன எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
டீம்ஸ் கிரியேட்டர் கொஞ்சம் விசாரிச்சு போகலாம்னா நேமெல்லாம் இருக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை,
ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் நம்ம கட்டம் கட்டிட்டாங்க.
டீம்ஸ் கிரியேட்டர்ஸ் எல்லாம் இதுல இருக்கவங்க தான், இதுல ஒன்றும் என்ன இருக்கு?
சும்மா எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துருக்கு சார்.
கட்டு கட்டு மெட்டு மெட்டு
நேம் வந்திருக்கு, ராகுல் சேகர்.
என்ன என்னைய தேடுறாங்க? இதான் இங்க இருக்க இருக்கா பார்த்தா என்ன குள்ள சொன்ன பாக்குறாங்க. நடக்காதா? நான் இங்க இல்ல. ஐயோ என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே. இது
ஜாமி சரண்ராஜ்.
என்னங்க அது இப்படி ஆயிப்போச்சு? படுபாவிங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டாங்களே.
சும்மா விசாரிச்சு போலாம் தான் சார் வந்தோம். சார்
சார் ஷோ போயிட்டு இருக்கு சார், ஷோ போயிட்டு இருக்கு. இது என்ன இருக்கு?
கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
நீங்க எப்படி நேரா தடால்னு உள்ள வருவீங்க?
பரவாயில்ல, எனக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் கரெக்டா பண்ணி கொடுத்துட்டேன்.
நான் கொஞ்சம் லேட்டா வந்திருந்தாலும் நீங்க போயிருப்பீங்க.
நல்லா இருக்குதா?
தெய்வமே.
அடங்கோல
எனக்கே சர்ப்ரைஸ் இது.
என்னடா ஏ
காட்டு பூச்சி காட்டுறா உன் வேலைய.
மீம்ஸ் பண்ணக்கூடிய நியூ ஜெனரேஷன். இன்னொரு பக்கம் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக கவனி, அது சீரியஸான ஒரு ஆர்டிகிளாக பண்றது.
போம்மா, என்னடா போம்மா.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
neeyanana மீம் கிரியேட்டர்ஸ் அப்புறம் வந்து சீரியஸ் ரைட்டர்ஸ் அப்படின்னு ஒரு பேச்சு வந்தோடனே அதுக்கே மீம்ஸ் அடிச்சு தூக்கிட்டாங்க.
நான் பண்ணாம அதை விட வரேன்னா ஒண்ணு எனக்கு.
When troll page admins and meme creators.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
ரகுவரன் வந்து Gopinath, ஒரு மீம் போட நீங்க எவ்வளவு வாங்குறீங்க? உடனே மீம் கிரியேட்டர் நீங்க எவ்வளவு குடுப்பீங்க? இரண்டாயிரத்தி பதினாறுல நான் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப நுணுக்கமா சூப்பர் மீம்ங்க அது.
ஆரம்பிக்கலாங்களா?
அதாவது இஞ்சி இஞ்சி இருக்கு இல்லையா, ஜிஞ்சர், அதை வந்து கிட்ட வச்சுட்டு இன்ஜினியர், அதை தூர தும்ப வச்சுட்டு இஞ்சி ஃபேர் அப்படின்னு போட்டு.
பெரிய பிளாக் இது மாதிரி இருக்கும், அது சின்ன எழுத்துக்கள் எழுதிருப்பாங்க. என்னடா எழுதிருக்கான்னு நம்ம உத்து பார்த்தா தெரியும்.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் உத்து பார்க்கணும்னு எழுதிருக்கோம்.
ஓ, எது பண்ணாலும் உலகம் உத்து பார்க்கணும்டா.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வந்து எஸ் பாஸ் அவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது வடிவேலு ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு.
எஸ் பாஸ், அவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க.
சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்பா அம்மாவோட வெட்டிங் ஆல்பம் பார்த்துக்கிட்டு இருப்போம். என்ன நம்ம ரெண்டு பேரை காணோம், எஸ் பாஸ் அவங்க ரெண்டு பேரும் தான் தனியா நிக்கிறாங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஏடிஎம் மிஷின்ல ஒரு மீம் போட்டிருப்பாங்க. அந்த ஏடிஎம் மிஷினே இங்கிலீஷ்காரன்ல வந்து வடிவேலு இப்படி பாக்கெட் எடுத்துட்டு இப்படின்னு பண்ணுவாரு,
இப்படி எடுத்து வெளில காட்டுற மாதிரியா?
விஐபி படத்துல வந்து தனுஷ் ரொம்ப யோசிக்கிற மாதிரி ஒரு சீன்.
எந்த பையனை கேட்டாலும் சிங்கிள்னு சொல்றான், எந்த பொண்ணை கேட்டாலும் கமிட்டட்னு சொல்றான். அப்ப யார் யாரை தான் லவ் பண்றீங்க?
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
இந்த பக்கம் நீங்க பார்த்த மீம்ஸ்ல ரொம்ப சென்சிபிளான ரொம்ப அழகான ஒரு மீம் இது.
அந்த கலையில இருந்து இப்போ ஒரு சாம்பிள எடுத்து காட்டட்டுமா?
பரோட்டா மாஸ்டர்னு ஒரு பேஜ் இருக்கு. ஆக்சுவலா அந்த அட்மின் இருக்காரான்னு தெரியல. You know very சென்சிபிளா டீல் பண்ணுவார் இந்த பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் எல்லாம்.
Is it?
Is it?
Photo இருக்கு. அவர் சொல்றாரு அமெரிக்கா டெஸ்ட்ராய் ஆனதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் சாவன்றாரு. கீழே டொனால்ட் ட்ரம்போட போட்டோ.
இப்போ நம்மளோட சரௌண்டிங் தமிழ்நாடு.
என்ன சார்?
சைபர்லேருந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு.
என்ன? எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
மீம்ஸ் கிரியேட்டர் கொஞ்சம் விசாரிச்சு போலாம்னா நேமெல்லாம் இருக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
இல்லை.
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் நம்ம கட்டம் கட்டிட்டாங்க.
விசாரிச்சு போலாம் தான் சார் வந்தோம். சார்
சார் ஷோ போயிட்டு இருக்கு சார், ஷோ போயிட்டு இருக்கு. இது என்ன
கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
மாமா கோவம் வந்துருச்சு.
இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
நீங்க எப்படி நேரா தடால்னு உள்ள வருவீங்க?
பரவாயில்ல, எனக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் கரெக்டா பண்ணி கொடுத்துட்டேன்.
நான் கொஞ்சம் லேட்டா வந்திருந்தாலும் நீங்க போயிருப்பீங்க.
நல்லா இருக்குதா? தெய்வமே.
அடங்கோல.
எனக்கே சர்ப்ரைஸ் இது.
என்னடா ஏ,
உண்மையிலேயே வெளியில காட்டிக்கலனாலும் முதல்ல ஒரு அதிர்ச்சி இருந்தது. அப்படியே தத்ரூபமா அதே.
நான் ஆளை பார்த்து பதவியை பார்த்து மோதுற ஆள் இல்ல சார்.
ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பயமா இருந்தது சார்.
ஃபர்ஸ்ட் இல்ல, உங்க மூஞ்சில நான் பார்த்தேன், நான் பார்த்தேன், நான் பார்த்தேன்.
சிரிப்பு கலுக்குன்ட்டு பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணாம்.
எனக்கெல்லாம் ரொம்ப அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. ஐயோ வீட்டுல வேற சொல்லிட்டு வந்தோமே, செருப்படியோட வீட்டுக்கு போவோம்னு.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
எப்பா டேய் பயலுலா, சர்ப்ரைஸ் வர்றவங்களுக்கு கொடுங்கடா, எனக்கு கொடுக்காதீங்கடா.
அட விடுப்பா, மனுஷனுக்கு கஷ்டம் நஷ்டம் வரலாம் ஜகஜம். இத போய் பெருசா நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு.
கிளம்பி வரதுக்கு முன்னாடியே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, Police கையில மாட்ட போறோம், Police கையில மாட்ட போறோம்.
பரவாயில்ல, ஊருக்கு போங்க.
இங்கேரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு
நீதிமன்றமே வந்து கருத்து சுதந்திரம் எல்லாரும் சொல்லலான்ட்டு சொல்லியிருக்கு.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
சமூக அமைப்புக்குள்ள கருத்து உரிமை எல்லாருக்கும் இருக்கு, ஒன்னும் பயப்படலாம் வேண்டியது கிடையாது.
Thank you your honour, thank you.
Okay, இந்த வருடத்துடைய இந்த கண்டென்ட் எனக்கு கிடைச்சது வச்சு செஞ்சோம் அப்படின்னா அது என்ன கண்டென்ட்?
கண்டிப்பா தலைவர் விஜயகாந்த் தான்.
ஆகாது ஆகாது, உள்ள வேண்டா கத்துறது.
பேட்டி கொடுக்குறப்போ ஏதாவது சொல்லிடுவாரு, அதை வச்சே கிட்டத்தட்ட ஒரு
தௌசண்ட் டெம்ப்ளேட்ஸ் கிட்ட அதை வச்சு ஏதாவது ஒண்ணு சொல்லுவாரு, அதை வச்சு டெம்ப்ளேட்.
மனித உயிர் அவட கேடும் மட்டும்.
ஃபேஸ்புக்லயே சில பேர் மீம்ஸ் போடுறாங்கிற பேர்ல மீம்ஸே போட தெரியாம சுத்திட்டு இருப்பாங்க. அதுல பிடிஎம்னு ஒரு பேஜ் இருக்கு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நான் அப்படித்தான் உட்காருவேன். சோ அதை வச்சே வந்து நாங்க போட்டோம், நான் அப்படிதான் வந்து உட்காருவேன். சோ அந்த பேஜை நல்லா வச்சு செஞ்சோம்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களாடா.
Amrita hotel management college.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸ், அதை வச்சு செமையா செஞ்சாங்க sir.
Saravana stores. Mister Boominath. Okay okay, இவர் யாருன்னு தெரியுமா?
சாரி, எனக்கு தெரியாது.
இவர் ஒரு கம்பெனி வச்சிருக்காரு,
Chennai Samirtha hotel manager.
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
இல்ல, ஆரம்பத்துல சில வருத்தங்கள் இருந்தது. நம்மளை மட்டும் கலாய்க்கிறாங்க அப்படின்னா அந்த தாக்கத்தை அவங்கள ஏற்படுத்தியிருக்கு அந்த விளம்பரம்.
உண்மை
ரீச் ஆனதுனாலதான் இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மெச்சூரிட்டி அண்டர்ஸ்டாண்டிங் எடுத்துக்க முடிஞ்சுச்சு. படிக்கும் போதே வேலை குடிக்கிற ஒரு வாய்ப்பை என்னன்னே தெரியாமலே கலாய்க்கிறாங்களே.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
டிவில ஒரு படம் பாக்குறாங்கன்னா அந்த படத்துக்காக உட்காரோம். சரி, அதுல நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வரலாம். அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டே ஒரு ஐம்பது தடவை அந்த மாதிரி வந்துட்டு இருக்கு.
டென்ஷன் ஆகாதீங்க, less tension more work, more work less tension. ஒரு விஷயம் புரிபடுது என்னன்னா, கொஞ்சம் அதிகமாக விளம்பரம் செய்கிற போது, அதிகமாக ஒரு விஷயத்தை ப்ரோமோட் பண்ணுகிற போது பீப்புள் வந்து கொஞ்சம் ரிட்டாலியேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேளை இருக்கும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.